ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்மளோட மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நேற்றுக்கு நம்ம கொடுத்துருந்த லெவல், ப்ரீவியஸில் நம்ம கொடுத்துருந்த லெவல் வந்து எதுக்கு கொடுத்துருந்தோம்னா, ஸோ 25,000 அப்படிங்கிற call at premium, put premium இல்லைனா ஏதாவது ஒரு ப்ரீமியம் தான் ட்ரேட் பண்ணோம். ஏன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வரையும் நம்ம அதை எடுத்திருந்தோம். அது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்டு, ஸோ இன்றைக்கி நம்ம வந்து எடுத்திருந்த என்ட்ரி எதுலன்னா, ஸோ இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸ் தான் நமக்கு வந்து அட் the மணி இல்லையா? ஸோ அப்படி நமக்கு வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து 25,200 அப்படிங்கிறதான் நமக்கு வந்து அட் the மணி நமக்கு வந்து. ஓகே, ஸோ நம்ம வந்து அதை தான் பார்க்கணும். ஆனால் நம்ம கொடுத்துருந்த லெவலில் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங் வச்சு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து நமக்கு வந்து எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடுத்துருந்த பை லெவல் பார்த்தீங்கன்னா 130 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். மேலே இருக்கக்கூடிய 187, 256 இதெல்லாமே ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். கீழே இருக்கக்கூடியது சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். கீழே இருக்கக்கூடிய சார்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுடைய சார்ட்டு, அதே சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸு 25,000 அப்படிங்கிற புட் ஆப்ஷனுடைய சார்ட்டு. இது வந்து 25,000 கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் சார்ட். மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக வந்து அந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, மேலே இருக்க அப்பர் லெவலில் மேலே தான் இது வந்து ஓப்பன் ஆகி கால் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி கீழே உள்ள அப்பர் லெவல் லோவில் தான் கரெக்டான ஓப்பன் நடந்திருக்கு. ஓகேவா, ஒரு 200 பாயிண்ட் வந்து டிஃப்ரெண்ட்டில் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. கரெக்டாக வந்து இதுவும் வந்து ஒரு 200 பாயிண்டில் டிஃப்ரெண்ட்டில் தான் இதுவும் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகே, ஆனால் நம்ம இன்றைக்கி என்ட்ரி எடுத்தது நம்ம எதை வச்சு பார்க்கணும் அப்படின்னா 25,200 அப்படிங்கிறதான் நமக்கு வந்து இன்றைக்கி வந்து at the money price. So அதுக்கான லெவல் வந்து நம்ம கொடுக்கல. ஏன்னா நம்ம வந்து மார்க்கெட் வந்து ப்ரீவியஸ் க்ளோசிங் நடக்கிற ப்ரைஸ் வச்சு தான் நம்ம எடுக்க முடியும். அந்த மாதிரி வந்து லைவாக வந்து இந்த ப்ரைஸ் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து வேறு நம்மளுடைய சேனல் இன்னொரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சா அது வந்து டைம் அதிகமாகும். அது வந்து ஒரு எனக்கு நல்லதாக தெரியல அப்படிங்கிறனால நான் பண்ணுறதில்ல. ஸோ வரக்கூடிய நாட்கள் அதை பற்றி நம்ம யோசிப்போம். போடுறதா இருந்தால் அந்த மாதிரி மார்க்கெட் ஒரு கேப் அப் கேப் டவுனில் ஓப்பன் ஆகுது அப்படின்னா அந்த லெவல் வந்து நம்ம லைவாக கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஸோ அடுத்து நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ் இது வந்து எப்படி வந்து இந்த கால்குலேஷன்லாம் பண்ணுறது, இந்த நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த இது எல்லாமே ஒரு மேத் கால்குலேஷன் தான். இந்த கால்குலேஷனை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கான கிளாஸு. அப்புறம் வந்து அந்த கால்குலேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த மாதிரி வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கமான ஒரு கிளாஸ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அந்த கிளாஸ் வேணும், அதை பற்றின முழு விவரங்கள் வேணும், இல்லை அந்த கிளாஸ் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கீழே நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணியிருக்கேன். அதில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும் வாங்க. Thank you. So இன்றைக்கி தான் நடந்திருக்கு. நம்ம இன்றைக்கி என்ட்ரி எடுத்த ப்ரைஸ் எப்படி அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, இண்டெக்ஸ் பேஸ் பண்ணி நம்ம வந்து காலையில் நம்ம இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸில் இருக்கக்கூடியதான் நம்ம எடுத்திருந்தோம். 25,200 அப்படிங்கிற கால் ப்ரீமியமும் புட் ப்ரீமியமும் இதில் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ ஒரு நிமிஷம் நான் வந்து இது புட் ப்ரீமியம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, 25,000 தான் இருக்குது. சாரி, 25,200 நம்ம கொடுக்கணும். ஸோ இதுதான் நமக்கு வந்து ஓப்பன் லெவலில் at the money price put option. Okay, இப்போ நமக்கு வந்து இதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. இது ரொம்ப முக்கியம். நான் வந்து நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லியிருப்பேன். ரெண்டுமே ரெண்டு ஸ்ட்ரைக் ப்ரைஸுமே ஒரு இடத்துல மீட் ஆகும். ஸோ மீட் ஆகிட்டு ஒரு டைரக்ஷன் மாறும். அந்த டைரக்ஷன் வந்து நமக்கு வந்து ஒரு என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நமக்கு வந்து கால் பார்த்தீங்கன்னா, காலோட ப்ரீவியஸ் க்ளோசிங், ப்ரீவியஸோட ஹை பார்த்தீங்கன்னா 92 ரூபா கால் ஆப்ஷனோட, அதாவது 25,200 அப்படிங்கிற காலோட ப்ரீவியஸ் ஹை வந்து 92 ரூபா. ஸோ 92 ரூபாங்கிற ஒரு ப்ரைஸ் இங்கே இருக்கும். அதேமாதிரி டுடே ஓப்பன் அப்படிங்கிறது வந்து 101 ரூபா. இதோட ஓப்பன், இன்னைக்குள்ள ஓப்பன், கரண்ட் டேவோடைய ஓப்பன். ஓகேவா? ஸோ ஓப்பன் வந்து 101 ரூபா. அப்போ ப்ரைஸ் வந்து எங்கே நிற்கி அப்படின்னு சொல்லி பார்த்து நம்ம கால் வந்து பார்த்தோம் அப்படின்னா, கால் ஆப்ஷன் இப்போ காலோட ப்ரீமியம் சார்ட் மட்டும் நம்ம வச்சுக்கிறோம். புட் ஆப்ஷன் மியூட் பண்ணி வைப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், எக்ஸாக்டாக கால் வந்து எங்கே நிற்கிது பாருங்கள். இதோட பை லெவல் வந்து 151 ரூபா. ஓகேவா? ஸோ 151 ரூபாய்க்கு கீழே பை லெவல் இருக்குது. இதோட ஓப்பன் வந்து 101 ரூபா. ப்ரீவியஸ் அதாவது நேத்திக்குள்ள ஹை வந்து 92 ரூபா. ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் நிற்கிறது இந்த கால், அதாவது 25,000 அப்படிங்கிற 200ஓட கால் ஆப்ஷன் நிற்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸோட ஹையில் நிற்கிது ஒன்று. அப்புறம் வந்து ஓப்பனுக்கு மேலே இருக்குது. ஸோ நமக்கு என்ட்ரி வந்து எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த லெவலுக்கு மேலே கட் பண்ணால் ஒரு என்ட்ரி எடுக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் வந்து நல்லா ஒரு இந்த லெவல் வச்சு வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு நீங்கள் வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா வேறு ஏதாவது உங்களுக்கு என்ட்ரி கிடச்சுன்னா இதுலேயும் கீழே ஒரு என்ட்ரி கிடைக்குங்கும் போது எடுக்கலாம். ஸோ இங்கே ஏன்னா என்னென்னா இது வந்து ஓப்பனில் இருந்து திருப்பியும், ஸோ ஓப்பனான மார்க்கெட் மேலே போய் நம்ம இருக்கக்கூடிய அந்த பை லெவலில் இருந்து கீழே வந்துட்டு திருப்பி ஒரு என்ட்ரி நமக்கு ஒரு புட் ஆப்ஷனில் சாரி காலில் கிடைக்கும் அப்படின்னா அப்போ நம்ம அதை வந்து நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்து என்ட்ரி எடுக்கலாம். ஏன்னா ஓப்பன் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் இல்லையா? So previous closing, today open, high low இதெல்லாம் வந்து ஒரு சப்போர்ட் மாதிரி நமக்கு ஆக்டும். ஸோ அப்போ நமக்கு வந்து ரெண்டு இடத்துல இந்த இடத்துல ரெண்டு கன்ஃபர்மேஷன் பண்ணலாம். ப்ரீவியஸ் டே ஹை இருக்குது, ஹைக்கு மேலே வந்துட்டு நமக்கு வந்து அங்கேருந்து சப்போர்ட் எடுக்கு. அதே மாதிரி ஓப்பன், ஸோ ஓப்பன்லேருந்து சப்போர்ட் எடுக்கு. இங்கேருந்து நம்ம எங்கே எடுத்திருந்தோம் அப்படின்னா புட் ஆப்ஷனுக்கு இதுக்கு இடைப்பட்ட டைமில் இந்த இடத்த நம்ம வந்து ஒரு டார்கெட்டாக நம்ம யூஸ் பண்ணிவிட்டு வெளியே வரலாம். ஓகேவா? இல்லை இந்த இடம் நமக்கு வந்து ரிஸ்க்காக இருக்குது, இது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பிரேக் அவுட் கொடுக்கும்போது எடுக்கலாம். ஆனால் எப்போவுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஹையிலேருந்து ப்ரைஸ் வந்து ரிஜெக்ஷன் ஆகுது, சப்போர்ட் எடுக்கு அப்படின்னா நம்ம வந்து அந்த ப்ரைஸ் வந்து பை பண்ணுறதுக்கு நம்ம தயாராகலாம். ஏன்னா வந்து ஹை வந்து ஒரு நல்ல வால்யூமான ஏரியா. அப்போ ஹையை கட் பண்ணி கீழே வரல, ப்ரீவியஸ் ஹை, ஓகேவா? கரண்டே ஹை இல்லை, ப்ரீவியஸ் ஹை. ஸோ ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணி கீழே வரல, ஓப்பனை கட் பண்ணி கீழே வரல அப்படின்னா ப்ரைஸ் வந்து நல்லா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பையிங், அதாவது இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஓகே, ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்தது. ஸோ நம்ம இன்றைக்கு காலையிலே வந்து இந்த இதில் ஓப்பனில் இருந்துட்டு, ஸோ அந்த ஓப்பன் இந்த கேண்டில் நமக்கு ரிஜெக்ஷன், அதாவது 9:50 50 கேண்டில் வந்து நமக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் கேண்டில் முடிஞ்சோடனே, ஏன்னா அங்கேருந்து அடுத்து வந்து மார்க்கெட் மேலே போயிட்டு கீழே வருது, இங்கே பிரேக் அவுட் கொடுக்கல. அடுத்து வந்து கீழே வந்து ஹை இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் ஹை இருக்குது, அதேமாதிரி டுடே ஓப்பன் இருக்குது. இந்த ரெண்டுத்துலேயே வந்து நமக்கு வந்து கன்ஃபர்மேஷன் ஆனவுடனே நம்ம என்ட்ரி எடுத்தது. என்ட்ரி எடுத்துட்டு நம்ம நான் சொல்கிறது தானே எல்லாமே வந்து ஒரு 10 பாயிண்ட். ஏன்னா நான் ரொம்ப ஃபோக்கஸ் அதிகமாக பண்ண மாட்டேன், நிறைய வேணும்ன்ட்டு ஒரு 10 பாயிண்ட் எனக்கு போதும் அப்படின்ட்டு நான் வந்து எக்ஸிட் ஆயிடுவேன். ஸோ இங்கே நம்ம இந்த ப்ரைஸ், அதாவது இது க்ளோசிங் முடிஞ்ச உடனே இந்த கேண்டில், அதாவது 9:50 கேண்டில் முடிஞ்ச உடனே அப்போ 9:55க்கு நம்ம என்ட்ரி இருந்திருக்கோம். ஓகேவா? ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 113 ரூபா. நமக்கு தேவை வந்து இது ஹையாக போகணும் அப்படின்னா நமக்கு வந்து 10 பாயிண்ட் 123 ரூபா. ஆனால் இது எவ்வளோ ஹையாக போயிருக்கு பாருங்க, 141 ரூபா ஹையாக போயிருக்கு. ஸோ இதுதான் ஓகே, இது இன்றைக்கி எடுத்தது. ஸோ நாளைக்கு என்ன லெவல், நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்த்துடலாம். நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் போட்டுக்கோங்க, அதேமாதிரி ஹை போட்டுக்கோங்க, லோ போட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு ஈஸியாக உங்களால் வந்து வேறு நீங்கள் ஏதாவது ஒரு, அதான் சொன்னல, நீங்கள் ஏதாவது ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பீங்க இல்லையா, அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு என்ட்ரி கிளியராக ஒரு தெரியுது அப்படின்னா அதை என்ட்ரி எடுங்க. ஓகே, ஸோ நாளைக்கான லெவல் என்னன்னு நம்ம அதை பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பாட் வந்து க்ளோசிங் கொடுத்துருக்கிற ப்ரைஸ் பார்த்தோன்னா ஸோ 25.44 அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து இன்றைக்கி வந்து ஸ்பாட்டோட க்ளோசிங் ப்ரைஸ். அப்போ நம்ம எடுக்க இருந்தால் 25,000 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுக்கலாம். ஏன்னா 44 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து தள்ளி கீழே இருக்கிற ஒரு இந்த மணி எடுக்கலாம். ஸோ இல்லைன்னா நம்ம வந்து அந்த இதை தான் எடுக்கணும், 25,100 அப்படிங்கிறத எடுக்கணும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த 25,100 அப்படிங்கிறதான் எடுத்தேன். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளாஸ் வந்துட்டு போனவங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்லியிருப்பேன். ஓகேவா? ஸோ அப்போ வந்து நமக்கு இன்றைக்கி ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சு இண்டெக்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் வச்சு நம்ம எடுக்கக்கூடிய ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 25,100 அப்படிங்கிறது தான் நம்மளோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஸோ இதோட லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துடலாம், பை லெவல் என்னன்ட்டு. ஓகே, ஸோ இதுதான் வந்து பைக்கான லெவல். ஸோ பை லெவல் 102 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். ஸோ அப்பரில் ஒரு 2 லைன் இருக்கும் இல்லையா, ஸோ அதோட ஃபஸ்ட்டு லெவல் வந்து 161, செகண்ட் வந்து 235 ரூபா அப்பரில் இருக்கக்கூடிய லெவல். ஸோ லோவரில் அந்த பை லெவலுக்கு கீழே இருக்கக்கூடியது வந்து லோவரில் ஒரு லெவல் கொடுத்துருப்போம். ஸோ லோவர் லெவல் வந்து நமக்கு 61 ரூபா ஃபஸ்ட்டு லெவல், செகண்ட் லோவர் வந்து 35 ரூபா. ஸோ இதுதான் வந்து எந்த ஆப்ஷன் இதில் கால்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ கால் புட்டு ரெண்டுத்துக்குமே இதுதான் வந்து லெவல். ஓகேவா? ஸோ ரெண்டுக்குமே, ரெண்டு ஆப்ஷனுக்குமே இந்த இது லெவல். எந்த ஆப்ஷன் வந்து இந்த 102 ரூபா அப்படிங்கிறதுக்கு மேலே நமக்கு வந்து போகுது, அது எந்த ஆப்ஷன் 102 ரூபாய்க்கு கீழே வருது அப்படின்னு பார்த்துட்டு என்ட்ரி எடுக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஏதாவது ஒரு, நான் சொல்கிறேன் இல்லையா, நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு இதையும் இதையும் கம்பேர் பண்ணி நீங்கள் வந்து பார்த்து ட்ரேட் எடுங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். டபுள் கன்ஃபர்மேஷன் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அந்த என்ட்ரி எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்போதும் போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ நண்பர்களுக்கு, எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், பார்க்குற எல்லா நண்பர்களும் லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிற ஒவ்வொரு அனுபவத்தையும் நம்மளால் வந்து இதில் வந்து ஷேர் பண்ண முடியும். ஸோ அப்படி ஷேர் பண்ணும்போது எனக்கு வந்து அது வந்து ஒரு, அதான் நீங்கள் லைக் பண்ணுறது ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ அந்த மோட்டிவேட்னால நான் என்ட்ரி எடுத்தது எப்படி அப்படிங்கிற சில ட்ரிக்ஸ் வந்து இதில் வந்து சொல்லும்போது உங்களுக்கு அது உபயோகப்படுறதா இருக்கும். Okay, thank you friends.